koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவரை கத்தியால் குத்திய காயங்களே இன்னும் ஆறாத நிலையில் அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் ஒரு வழக்கறிஞரையும் அரசு பள்ளிக்குள்ளேயே புகுந்து ஒரு ஆசிரியையும் குத்தி கொலை செய்யப்பட்ட நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் சம்பவங்களை பற்றி இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
கோர்ட் வளாகத்திலேயே வழக்கறிஞரை வெட்டி சாய்த்த பயங்கரம்.
வழக்குகளை தீர்த்து வைத்து மக்களுக்கு நீதி வழங்கும் அதி பாதுகாப்புகள் நிறைந்த வளாகமான பொதுமக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகங்களில் ஒன்றான கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே வழக்கறிஞர் ஒருவர் அரிவாளால் வெட்டப்பட்ட நெஞ்சை பதைபதைக்க வைத்த பயங்கர சம்பவத்தின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம்.
சென்னை பெங்களூருவிற்கு இடையில் மிக முக்கிய இணைப்பு நகரமாக விளங்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அரசின் மிக முக்கிய அலுவலகங்களான வட்டாட்சியர் அலுவலகம், மகளிர் காவல் நிலையம், போக்குவரத்து புலனாய்வு பிரிவு உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் இருக்கும் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் பொதுமக்கள் அதிகளவு வந்து செல்வதால் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். அப்படித்தான் கடந்த புதன்கிழமையும் வழக்கம் போல் நீதிமன்ற வளாகத்தில் பொதுமக்கள், போலீசார், வழக்கறிஞர்கள் என பலரும் நிறைந்திருந்த பரபரப்பான காலை வேளையில் திடீரென நீதிமன்ற வளாகத்தின் நுழைவு வாயில் பகுதியில் அரிவாளுடன் வந்த நபர் ஒருவர் அங்கு வழக்கு சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்த வழக்கறிஞர் கண்ணன் என்பவரை திடீரென அரிவாளால் சரமாரியாக வெட்டியதில் அந்த இடமே பரபரப்பாகவே அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனவர்கள் பயத்தில் தெறித்து ஓடினர். இந்நிலையில் வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த கண்ணனை மீட்ட சக வழக்கறிஞர்கள் அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதையடுத்து தகவல் அறிந்த நகர போலீசார் நடந்த சம்பவம் குறித்து நடத்திய விசாரணையில் வழக்கறிஞர் கண்ணனை வெட்டியது ஓசூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஒருவரிடம் உதவியாளராக பணிபுரிந்து வரும் ஆனந்தன் என்பதும், ஜே எம் இரண்டு நீதிமன்றத்தில் சரணடைந்திருப்பதும் தெரிய வந்தது. மேலும் ஆனந்தனுக்கும் கண்ணனுக்கும் ஏற்கனவே இருந்த முன்விரோதம் காரணமாக கொலை முயற்சி சம்பவம் நடந்திருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட சம்பவத்தால் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் எனவும் வழக்கறிஞர்களுக்கு கைத்துப்பாக்கி வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நீதிமன்ற வளாகமே வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தால் பரபரப்பானது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மூத்த வழக்கறிஞர் ஒருவரிடம் பயிற்சி வழக்கறிஞராக பணியாற்றி வந்திருக்கிறார் கண்ணன். அதேபோல ஆனந்த் குமாரின் மனைவியான சத்யாவதியும் அங்கு பயிற்சி வழக்கறிஞராக பணியாற்றி வந்திருக்கிறார்.
ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞரை வெட்டிய சம்பவத்தில் ஆனந்தன் நீதிமன்றத்தில் சரணடைய போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இருவருக்கும் இடையில் முன்விரோதம் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. பின்னர் போலீசார் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் கொலை முயற்சிக்கு உடந்தையாக இருந்ததாக அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் திருப்பத்தின் பகீர் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட நட்பு நாளடைவில் நெருங்கிய உறவாக மாறியதாக கூறப்படுகிறது. பின்னர் அது கடந்த காலங்களில் தொடர்ந்ததே ஆனந்தனுக்கும் கண்ணனுக்கும் இடையில் முன்விரோதம் ஏற்படவும் காரணமாக இருந்ததோடு அது நாளடைவில் கணவன் மனைவிக்கிடையே தொந்தரவாக மாறவே ஆனந்தன் கண்ணனுக்கும் விரோதம் ஏற்பட்டு கண்ணனை தீர்த்து கட்ட முடிவெடுத்து திட்டமிட்டு வந்ததும் அதற்கு மனைவி சத்தியவதியும் உடந்தையாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இருவரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஓசூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் தலைமையில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளுக்கு செல்லாமல் நீதிமன்ற வாயிலின் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதோடு வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்ற வளாகத்தில் ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதோடு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் வழக்கறிஞருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயாக நிவாரண உதவி வழங்க அரசு முன்வர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் கண்ணன் ஆபத்தான நிலையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வேண்டி ஆர்ப்பாட்டமும் முன்னெடுத்து வரும் நிலையில்
ஏன்னா ஒரு மருத்துவர்னா மருத்துவருக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்குது, அரசு ஊழியர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்குது. ஆனால் வ வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு சட்டம் இல்லை. மேலும் எந்த அரசியல் கட்சியும் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பதுதான் வழக்கறிஞர்களுக்கு எங்களுடைய சா சார்பாக ஆதங்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று வந்து அவ்வளோ ஒரு நடு ரோட்டில் வச்சு படு பயங்கரமாக அசால்ட்டாக வந்து வெட்டிட்டு போகிறாரு. அதுக்கு இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே வந்து அதுக்கு படுகொலைக்கு வந்து கண்டனம் தெரிவிக்காது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. ஏன்னா நாங்கள் வந்து அரசியல் கட்சியாக இருந்தால் யார் வந்து நீதிமன்றத்துக்கு போனாலும் அவர்களுக்கு ஜாமீன் எடுக்க வேண்டுமா, எது செய்ய வேண்டுமானால் வழக்கறிஞர்கள் தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். உரிமையை நிலைநாட்டிட்டு இருக்கிறோம். தனி மனித உரிமையை வந்து வழக்கறிஞர்கள் தான் நிலைநாட்டிட்டு இருக்கும் பொழுது ஒரு வழக்கறிஞருக்கு பிரச்சனை ஏற்பட்டது, அது கண்டனம் தெரிவிக்காது எங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சமீப காலமாக தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதும் படுகொலை செய்யப்படுவதும் வாடிக்கையாக உள்ளது. தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கடந்த இரண்டு ஆண்டு காலமாக வழக்கறிஞர்கள் சமுதாயம் போராடி கொண்டிருக்கிறது. தமிழக அரசு இதுவரை செவி சாய்க்கவில்லை. நேற்று கூட ஒசூரிலே வழக்கறிஞர் தன்னுடைய சீருடையில் இருக்கும்போதே கொடுமையாக வெட்டப்பட்டிருக்கிறார். அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. இப்படி வழக்கறிஞர்களின் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. வழக்கறிஞர்களுக்கே இந்த நிலை என்றால் தமிழகம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டுவிட்டது. ஆனால் வழக்கறிஞர்கள் என்ன, இந்த நாட்டின் தேச துரோகிகளா என்ன? எங்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு தமிழக அரசுக்கு என்ன தயக்கம்? உடனடியாக தமிழக அரசு வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். அதுவரையில் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்போம்.
மருத்துவரை தொடர்ந்து பொதுவெளியில் வழக்கறிஞர் வெட்டப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அண்மை காலங்களிலே தமிழகத்தை பொறுத்தவரை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வாரந்தோறும் இல்லை என்றால் மாதந்தோறும் வழக்கறிஞர்கள் கொடுமையாக தாக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் வாடிக்கையாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு தூத்துக்குடியிலே முத்துக்குமார், கன்னியாகுமரியிலே கிறிஸ்டோபர், சைதாப்பேட்டை, திருநெல்வேலி, திருவான்மியூர் போன்ற மாநகரங்களிலே படுகொலைகள் செய்யப்பட்டன. அதுவும் காவல்துறை அலுவலகம் முன்பாக பட்ட பகலிலே நடு ரோட்டிலே வெட்டுக் கொல்லப்படுகிறார். அதுபோல இரண்டு தினங்களுக்கு முன்பாக இந்த ஒசூர் நகரிலே நாம் இப்போ எங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்? நீதிமன்ற வளாகத்தில் கேட்டிலே நின்று கொண்டிருக்கிறோம். நாம் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோமோ அதே இடத்தில், அதுவும் வழக்கறிஞர் உடையுடன் அவர் கட்டில் தான் நடத்தக்கூடிய கட்டுகளை கையில் ஏந்தி வரும் பொழுது கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். குற்றுயிரும் கொலையுருமாக மருத்துவமனையிலே எதிரே உள்ள காவேரி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரையும் சென்று சந்தித்து டாக்டரிடம் நலம் விசாரித்தோம். மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இரண்டு மூன்று தினங்களுக்கு அப்சர்வேஷனில் இருக்க வேண்டும் என்று டாக்டரும் கூறியுள்ளார்கள். இந்த நிலை தொடரக்கூடாது என்று எங்கள் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகமும் கருதியதனால் தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் இரண்டு நாள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி அந்தந்த நீதிமன்ற வளாகம் முன்பு ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்று கருதி எங்களுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்களுடைய கூட்டமைப்புடைய நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகள் டெல்லி சென்று மத்திய அமைச்சரை, சட்ட அமைச்சரை சந்தித்தோம். எங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக கொடுத்தோம். பரிசீலிப்பதாக கூறினார்கள். ஏன் மத்திய அரசை கேட்டோம் என்றால், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு சட்டத்தை இயற்றக்கூடிய இடத்திலே அவர்கள் உள்ளார்கள். அதே நேரத்தில் நாங்கள் மாநில அரசினுடைய முதல்வரையும் சந்தித்து தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைத்தோம். அவரும் பரிசீலனை செய்து உடனடியாக நிறைவேற்றுவதாக கடந்த ஆண்டு கூறியுள்ளார். இதுவரை அவர் அந்த சட்டத்தை நிறைவேற்றவில்லை. ஆகவே நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை வழக்கறிஞர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இந்திய அளவிலே மத்திய அரசாங்கமும் இந்திய அளவில் உள்ள முப்பது லட்சம் வழக்கறிஞர்களை பாதுகாத்திட ஒரு பாதுகாப்பான சட்டத்தை கொண்டு வரும் என்று ஒன்னே லட்சம் வழக்கறிஞர்கள் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
தனிப்பட்ட குடும்ப விவகாரங்களை பொது இடத்திற்கு கொண்டு வரும் பொழுது அது சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனையாக மாற்றப்பட்டு விடுகிறது. தனிப்பட்ட விவகாரங்களை தீர்த்து கொள்ள எத்தனையோ சட்ட ரீதியிலான வழிமுறைகள் இருந்தும் கூட நீதிமன்ற வளாகத்திலேயே நடந்த இப்படி ஒரு துணிகரமான கொலை முயற்சி தாக்குதல் சம்பவத்தில் வெட்டப்பட்ட கண்ணனும் ஒரு வழக்கறிஞர், வெட்டிய ஆனந்தகுமாரும் வழக்கறிஞர் ஒருவரின் உதவியாளர், கைதாகியிருக்கும் சத்தியவதியும் ஒரு வழக்கறிஞர். இப்படி வழக்கறிஞர்களுக்குள் முன்விரோதம் காரணமாக நடந்த சம்பவத்தை தொடர்ந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என அவர்கள் முன்னெடுத்திருக்கும் போராட்டத்தில் போலீசார் யாரிடமிருந்து யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.